Hi friends, welcome to Logimawithkonduma. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபேவரட்டான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். ஆமாங்க, மாங்காய் போட்டு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது அவர் எனக்கு வீடியோ எனக்கு ஹெல்ப் பண்ணி தரேன்னார் வீடியோ எடுத்து. ஆனால் என்ன பண்ணாருன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹலோ குண்டு பாப்பா, என்ன செய்ய போகிறீங்க இன்றைக்கி?
என்ன செய்ய சொன்னீங்க? அப்புறம் என்ன என்ன செய்ய போறீங்க கேட்குற?
வாங்கின்னு வந்து கொடுத்துட்டேன், அதில் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியணும்ல.
ஓ, மீன் பாரு. இது மீன் பேர் என்னது?
கவலை மீன் வாங்கின்னு வந்து என்கிட்டே கேட்குற.
சாலை சாலை மீன்.
சாலை மீன்.
அது குழம்பு மாங்காய் போட்டு நல்லா தண்ணியாக புளிப்பாக மாங்காய் குழம்பு.
ஆஹா. ஆ
அப்புறம் இது வந்து இது ஒரு மீன், அது பேர் வந்து தெரில, கிழிச்ச மீன் சொல்லுவாங்க போல். அது வறுக்கிறது.
ஆஹா. ஆ ஆ.
இது
எடுத்துக்காட்டு எப்படி இருக்குது வறுக்கிறது? எவ்வளோ குண்டா வாங்கியிருக்கீங்க?
இது நீ தான் கேட்ட, அதான் வந்தேன் ஊற வச்சுட்டேன்.
சூப்பராக இருக்கும் இந்த மீன் வறுத்தா.
இது பாரு, இது வந்து பசங்களுக்காக வாங்கியிருக்கேன். சங்கரா தூண்டில்ல போட்ட சங்கரா சொன்னாங்க.
என்ன தூண்டிலோடு இருக்குது முன்னு மீன்?
அதுதான் தூண்டிலோட ஆதாரம்.
ஓ, அதனால தான் தூண்டிலில் போட்டின மீனா?
அது இங்க வேற ஒரு டாக்டர் வச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல. இது வரைக்கும் சமைச்சது இல்ல.
மீனுக்கு கண்ணு போட்டுரும்ல, அதனால மைய வச்சுருக்காங்க. ஆ.
இது பசங்களுக்கு நல்லா அவிச்சிட்டு இல்லை வறுத்து தரலாம்.
இந்த ராஜ்கிரண் படத்தில் செய்வாங்களா அந்த மாதிரி ப வெள்ளையாக அந்த மாதிரி என்ன பண்ணாங்களே, இதில் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம். இந்த மீன்ல பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த சைடில் தான் முள் இருக்கும். சங்கரா தான் சொன்னாங்க.
மீன் இல்லாத முள் இல்லாத மீன் இல்லை.
ஏய் வளராத,
சரி.
இந்த முள் இருக்கும். இதை எடுத்துட்டு ட்ரை பண்ணலாம், சரியா?
ஆ சரி,
இப்போ நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா?
கையால் தானே?
ஏய்
சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம், டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ
ஆ, என்னது இது?
குழம்புக்கு தேவையான பொருள்ரா.
சரி சரிடா சரிடா சரி, டென்ஷன் ஆகாதடா.
ஆ
புளி சொல்லிட்டு போ. எல்லா மீனும் இது சொன்னி அதை சொல்ல மாட்டியா? பண்ண போகிறப்ப ஃபஸ்ட்டு.
புளி ஊற வச்சுக்கலாம். சமைக்கிறதுக்கு புளி தானே ஊற வைக்கணும்.
சரி,
இவ்வளோ புளி ஊற வச்சுட்டு,
எவ்வளோ புளி இது? குடம்புளி குடம்புளின்னு ஒன்று வாங்கினியா, அதனா பண்ண?
அது கேரளா ஸ்பெஷலுக்கு மட்டும்தான்.
இது என்னடா அநியாயமாக இருக்குது. புளினாலே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே?
இந்த குழம்பு இப்படி வச்சா நல்லா இருக்கும் நம்ம ஊர் ஸ்டைலில்.
அப்படியா?
ம்
ஓகே ஓகே, ப்ரிப்பேர் பண்ணுங்க.
சரி, புளியை ஃபஸ்ட்டு ஊற வச்சிடுறேன்.
ம்.
அதுக்குள்ளே வெங்காயத்தக்கால்லாம் கட் பண்ணிட்டு பூண்டெல்லாம் உரிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ.
வெயிட் பண்ணு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னது தான், அப்புறம் விட்டுட்டு போயிட்டாங்க. சரி, இப்போ நம்மளே வந்து கண்டினியூ பண்ணலாம் வாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி. நான் தக்காளி வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், புளி நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வேறு ஒரு பாத்திரத்தில் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி வந்து பார்த்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கினா போதும். இப்போ நம்ம வந்து குழம்பு வந் கூட்டிடலாங்க. அதாவது நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலில் இது தேவையான பொருள்லாம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் தாளிக்க வச்சுட்டு மீதி வெங்காயத்தை இதில் போட்டுடலாம்.
வெங்காயம் போட்டுட்டு தக்காளியை நான் ரெண்டு ரெண்டாக வந்து வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் சேர்த்துடலாம். அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் தக்காளி. இது எல்லா தக்காளியும் சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்குங்க. இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, இந்த தக்காளி வந்து அமைதியருடா, இந்த மிளகாத்தூளை சேர்த்து
கைப்பில பூண்டு, இந்த தக்காளி வந்து மயக்கம் திறந்து உப்பு போட்டுட்டல
உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு பார்த்து போடுங்க.
அதில்
நம்ம எவ்வளோ தண்ணி வைக்கிறோமோ அதுக்கேற்ற போல் உப்பு சேர்க்கணும்.
அந்த
உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை கரைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை நம்ம கரைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆல்ரெடி நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட், எல்லாம் ரெடி பண்ணி தான் இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போது அதுக்கு பாத்திரம் கொஞ்சம் சூடாகிட்ருக்கோம். இந்த கேப்பில் நம்ம வந்து குழம்பு கரைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியலன்னா அது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தக்காளி வெங்காயம் தக்காளி வெங்காயம் அப்புறம் இந்த மிளகாத்தூள், உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் மொத்தமாக தான் போட்டு கரைக்கணும். அப்படி கரைக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்சராக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கரையுதுன்னு. இந்த மாதிரி நமக்கு கரைஞ்சி வரும். தனித்தனியாக கரைச்சோம்னா நமக்கு அது வராது. போங்க, இப்போ நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
நான் பண்ணுவேன்.
போதும், மீன் குழம்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். அது கொஞ்சம் காஞ்சிட்டோம்.
நான் பண்ணுவேன்.
அதுக்குள்ளே நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி கடுகு வெந்தயம் போட்டுட்டேன். இப்போது மீன் குழம்புக்கு தேவையான பூண்டு சேர்த்துக்கலாம். ம்
நான் தான் செய்வேன்.
மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பூண்டு வந்து நல்லா இருடா கொஞ்சம் இருடா, பூண்டு நல்லா ப்ரௌனாக ஆகணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். திருப்பி என் பையன் சமைக்கிறான், வாங்க எப்படி சமைக்கிறான்னு பார்க்கலாம். அவ்வளோ அடம் பிடிக்குது. வா, ஏன் அப்படி? வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்ந்துக்கலாம்.
நான்
உங்களுக்கு நான் வந்து கிட்ட காட்டுறேன் பாருங்க. இந்த பூண்டு இந்த அளவுக்கு தான் வந்து நல்லா ப்ரௌனாக இருக்கணும். இப்படி இருக்கும்போது வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு.
நான் ரொம்ப பண்ணுவேன். நான் ரொம்ப பண்ணுவேன்.
ஐயோ ஐயோ, சட்டி வந்துடும், சட்டி வந்துடும்.
என்ன வழி?
பொறுமையா ஸ்லோவா. ம் சூப்பர். போதும் போதும் போதும்மா போதும்மா. அப்படி பண்ணக்கூடாதும்மா, இது ஸ்டீல் பாத்திரம் இல்லைம்மா. சட்டி வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அப்பா அச்சு போடுவாங்க நம்மள. இப்போது மீனை திருப்பி விட்டுக்கலாம். மீன் ரெடி ஆகிட்டு இருக்கோம்ல, சாப்பிடலாமா?
ம்.
பாப்பாவுக்கு பிடிச்ச மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்பா.
அம்மா, டைம் மீ ஆகிட்டோம்.
ம் குழம்பு மீன் எல்லாமே இருக்குமா?
இந்த டைம்.
ம் குழம்பு இல்லைம்மா, குழம்பு.
மா, என்னம்மா புது புது டைம் பார்த்தே?
புது புது என் கிச்சனில் நான் என்ன புதுசாக வச்சுருந்தாலும் என் பசங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. எதுவுமே மறைக்க முடியாது. திருட்டு பசங்க. என்ன பசங்க? திருட்டு பசங்க தானே நீங்கள். அண்ணாவும் அப்பாவும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ம் போயிட்டாங்க. வைஃபை கனெக்ஷன் கட் ஆகிடுச்சு. ரீசார்ஜ் பண்ணியும் அவங்க வந்து எங்களுக்கு நெட்டு வ வரல. அதனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர போயிருக்காங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு, பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம நல்லா இதை கரைச்சி வச்ச புளி கரைசல், வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், அது குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, புளி எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி வச்ச மிக்சரை இதில் இப்போ நம்ம சேர்த்துக்கணும். கவலை மீனை வந்து நல்லா கெட்டியாக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி வந்து நல்லா இப்படி அந்த காலத்தில் ஸ்டைலில் கிராமத்தில் இப்படி தான் கூட்டி வைப்பாங்க குழம்பு. இந்த மாதிரி கூட்டிட்டு நல்லா தண்ணியாக நல்லா காரமாக வச்சுட்டு அதில் ஒரு மூணு மாங்காய் பத்து போட்டுட்டு இறக்குறச்ச ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கீறி போட்டு இறக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, நீங்க தான் தாய் மாட்டீங்க. நீங்க தான் பாப்பா தாய் மாட்டீங்க.
நான் காரமாக வைக்கல, சொல்கிறேன், இப்படிலாம் வச்சா நல்லா இருக்கும்ன்ட்டு. இப்போ இதை ஊற்றிக்கலாம்.
கீழே இறங்குறீங்களா? அம்மா கொஞ்சம் சமைச்சிட்டு வரேன், இருங்க வரேன்.
வேண்டாம்.
அப்பா அம்மாவுக்கு கை வலிக்குது. என்னப்பா
பாய்மா.
என்னப்பா சூப்பர். ஓ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ஃபுல்லாக கவர் பண்ணவே முடியல. ரொம்ப சின்ன கிச்சனு, ஸ்டாண்டு வைக்கவே இடம் இல்லைன்னா பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்த வீடு பார்த்துட்டோம். இப்போ வேறு வீடு போயிட்டு பிறகு கொஞ்சம் இன்னும் நல்லா பெட்டராக வீடியோ பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு இவ்வளோ தண்ணியாக வந்துச்சு, தெரியுதுங்களா? நல்லா தண்ணியாக இருக்குது. நான் செக் பண்ணிட்டேன், உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதே டைமில் பாருங்கள், ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்கணும் போகிறோம்னா, இதில் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வச்ச மாங்காய் துண்டுகள். நமக்கு தேவையான அளவு மாங்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்த உடனே இப்போ பாருங்கள், நான் மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக நல்லா அதையே சேர்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டுமே ஒரே டைமில் போடும்போது தான் நல்லா ஈவனாக வெந்துடும். அதனால் மீன் அந்த பக்கம் வந்துட்டுருக்கு. இப்போ அது எடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் வேகலை, அதனால அதை திருப்பி போட்டிருக்கேன்.
பா
ம்
பா பா பசிக்குதுமா.
ம் என்னப்பா ரெடி ஆயிடுச்சுமா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்மா, அவ்வளோதாம்மா.
தாண்டா.
இரு பாப்பா தூக்கி காட்டுறாம்மா. பாப்பாவுக்கு மாங்காய் போட்ட குழம்பு ரெடி, மீன் குழம்பு. இதை பாருங்க, ஒரு நெத்திலி பீஸ் இருந்தது, அதையும் நான் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா தான் இருக்கும் மீன் குழம்பு வச்சா.
எட்டு. ஆஹா.
இதில் நான் நல்லா ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த வாசனை, பச்சை மிளகாவுடைய வாசனை சூப்பராக இருக்கும் பார்த்துங்க குழம்பு இறக்கும் போது. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரையு, மீன் சால மீன் குழம்பு, நல்லா தண்ணியாக மாங்காய் போட்டு இந்த மீன் தான் நான் வறுத்துருக்கேன். இது பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. என்னப்பா அவ்வளோதான். இந்த குழம்பு முடித்தோடனே பார்க்கலாம். என்னது இது இவ்வளோ அழகா பொண்ணா நீங்க, பொம்பளை பொண்ணா நீங்க? இந்த பாருங்க, அம்மா பாருங்க. அச்சோ இப்படி பண்ணாமா, எவ்வளோ அழகா இருந்தது தெரியுமா? ஏம்மா இப்படி பண்றீங்க? அழகா இருந்தீங்க நீங்க போட்டு வச்சுட்டு. ஆ இந்த ரோஸ் லிப்பு போட்டுட்டு. சரி சரி இருங்க இருங்க, அம்மா எடுக்கல, இருங்க கட் பண்றேன் இருங்க. நல்லாக்கா சாப்பு கச்சு.
ஐயோ ஆமா. ம்
பாய்மா.
ம்
பாடா.
சூப்பரா கம கமன்னு தண்ணியா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டு போயிட்டு சாப்பிடலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இறக்கிட்டு வந்துட்டேன். ஆனாலும் இந்த கடாயில இருக்க சூடு பாருங்க, மண் பாத்திரத்துல எவ்வளோ நேரம் ஹீட்டா இருக்குன்னு கொதிச்சுட்டே இருக்கு குழம்பு. ரைஸு வறுவல்.
நம்ம குழம்பு இப்போ ஆறிடுச்சு ஓரளவுக்கு. இந்த வந்து இப்போ நான் குழந்தைக்கு ஊட்டி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குழம்பு வைக்க ஆரம்பிக்கும் போது போனவங்க இப்போ நான் குழம்ப வச்சு முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம், இப்போ வந்துட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க. வந்த உடனே எவ்வளோ அலப்பறை பண்ண போகிறானுங்கன்னு பாருங்கள் நீங்களே. பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. சா பார்க்கும் போதே எச்சி ஊறுது. சரி, நம்ம பையனுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் சாப்பிடலாம். அவனுங்க வந்து எப்படி ஷாக் ஆக போகிறாங்க மட்டும் பாருங்கள்.
டேய் ஏண்டி நான் வரும்போது ஒரு வார்த்தை கூப்பிட வேணாமா? நீங்க பாட்டுன்னு பிரிச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, வீடியோ எடுக்கிறேன்னு வந்தேன், பாதியிலே போயிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா நாங்க.
ஏம்மா நான் என்ன சொன்னேன்? நீ ஒய்ஃபை வரலன்னு தானே சொன்னேன். நான் அதனால தான் ஸ்டோருக்கு போனேன். இங்கே பார்த்தா இங்கே குழம்பு அங்கே ஆனாலும் கட்டி வச்சிருக்கிறீங்க.
சரி பரவாயில்ல, வாண்டா.
அடடடடடடா.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்லுவாங்க. மாங்காய் வச்சு அழகா சாப்பிட்டுட்டான் மாங்காய் போட்டு.
செம்ம வாசனையே செம்மையா இருக்கே.
எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்தது? சூப்பா இருந்தா?
பாப்பா பாப்பா தான் பாப்பா தான் மீன் வறுத்தாங்க.
ஏ போடா.